இன்னொரு அதிசயத்தை பாருங்க இப்போ நம்ம பூமி உருண்டை இது இன்னைக்கு எல்கேஜ் எல்லாருக்கும் தெரியாது பூமி உருண்டைங்கிறது எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் இந்த பூமி உருண்டை என்பதை வந்து ஒரு காலத்தில் சொல்லும் பொழுது அவனை போட்டு பலாத பாடுபடுத்தி விட்டாங்க இந்த கலில ஒருத்தன் சொல்லும் பொழுது அவனுக்கு ஏற்பட்ட கதியை சொல்லி அவ்வளவு மோசப்படுத்திட்டாங்க ஆனா அந்த பூமி உருண்டைங்கிறத பத்தி குரான்ல பூமி உருண்டைங்கிற வார்த்தையை எல்லாம் சொல்லல உருண்டைன்னு சொன்னா உருண்டையில் நம்ம இப்படி இருக்கிற அந்த காலத்தில் மக்கள் வழங்கியிருக்க மாட்டாங்க அப்ப உருண்டையை சொல்லும்போது போது ஈர்ப்பு சக்தியை சொல்லணும் நிறைய மேட்டர்களை சொல்ல வேண்டியிருக்கும் நமக்கு போது இந்த ஈர்ப்பு சக்தி எல்லாம் கண்டுபிடிச்சிட்ட காலத்துல சொல்லும் போது ஒண்ணு இல்லாத காலத்துல போய்கிட்டு ஈர்க்க சக்தி இருக்குது அது ஒன்றையா இருந்தாலும் அது நம்ம இழுத்து எழுத்து பிடிச்சிருக்க மஜுனு சொல்லிட்டு இருக்கோம் இந்த மாதிரி பேசுறாரு சொல்லிருப்பாங்களா இல்லையா அந்த காலத்துல சொல்லக்கூடாது அந்த காலத்துல அந்த மக்களுக்கு விளங்குனா தான் என்ன செய்யணும் அது சொல்ல முடியும் அவ்வளவு சொல்ல இயலாது அதனால அல்ல என்ன செய்யறான்னு கேட்டா அவங்களுக்கு விளங்காத சில விஷயங்களை வார்த்தையை போட்டு சொல்றான் அது இன்றைக்கு அறிவியல் வந்து பெரிய ஆச்சரியமா இருக்குது என்ன சொல்றான் அல்ல வந்து இந்த பூமியை பத்தி சொல்லும் இறைவன் அவனை பத்தி சொல்லும் பொழுது சொல்றான் ரப்புல் மசிரிக்கைன்னு ஒரு ரப்புல் மகரிபெயின் இறைவன் ஆகிய நான் உங்களை எல்லாம் படைச்சிருக்கிறேன் நான் எப்படிப்பட்டவன் என்றால் இரண்டு கிழக்கு திசைகளுக்கு நான் தான் இறைவன் இரண்டு மேற்கு திசைகளுக்கு நான் தான் இறைவன் அல்ல சொல்றான் அல்ல சொல்றான் ரெண்டு கிழக்குக்கு நான் தான் ரப்பு ரெண்டு மேற்குக்கு நான் தான் இறைவன் இப்ப நம்ம ரெண்டு கிழக்கா நம்ம பாக்குறோம் நம்ம கிழக்கு எத்தனை இருக்கு ஒண்ணுதானே இருக்குது மேற்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கிழக்கு எத்தனை ஒரு கிழக்கு தான் இருக்குது ஒரு மேற்கு தான் இருக்கு ரெண்டு கிழக்கு என்ன செய்வான் ரெண்டு கிழக்கு நல்லா தானே கேட்பான் எங்க ரெண்டு கிழக்கு எங்க இருக்குது இது கிழக்கு இது மேற்கு அவ்வளவு தானே இது கிழக்கு இது மேற்கு அவ்வளவு தானே ரெண்டு கிழக்கு எங்க பாருக்கு நம்ம நினைப்போம் அல்ல என்ன செய்யறான் இரண்டு கிழக்குக்கு நான் அதிபதி மஷிருக்குன்னா உதிக்கும் திசை கிழக்கு மகரிப்புனா மறையும் திசை மேற்கு அப்ப ரெண்டு மகரிப் இருக்கு ரெண்டு மசீருக்கு இருக்குங்க திசை மேற்கு திசை வந்து ரெண்டு கிழக்கு திசை ரெண்டு இருக்குது அப்படின்னு நல்லா சொல்றாங்க கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி எதை சொல்றானோ அதை குரான் அப்படியே சொல்லுது எப்படி ரெண்டு கிழக்கு வருது பூமி உருண்டையா இருந்தா தான் வரும் பூமி தட்டையா இருந்துச்சுன்னு வைங்க ஒரு கிழக்கு தான் ஒரு மேற்கு தான் ரெண்டு கிழக்கு வராது ரெண்டு மேற்கு <hazards> வராது பூமி உருண்டையா இருக்குமே ஆனால் கண்டிப்பா என்ன வரும் ரெண்டு கிழக்கும் வரும் ரெண்டு மேருக்கு வரும் ரெண்டு நம்மளை மையமா வச்சு பேசினா ரெண்டு வரும் உலகத்தையெல்லாம் மையமா வச்சு பேசினா லட்சம் வரும் லட்சம் கிழக்கு லட்சம் மேற்கு வரும் ரெண்டு எப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டா அதிகத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம் ரெண்டு கிழக்கு எப்படி வரும் ரெண்டு மேருக்கு எப்படி வரும் இது உருண்டு வைங்க இதான் பூமி இந்த பூமியில என்ன இருக்கிறோம் நம்ம மேல உச்சியில இருக்கிறோம் இங்க இருக்கோம் வச்சுக்கிறேன் சரியா இங்க பொழுது எப்படி சுத்திக்கிட்டே வருது பூமி சுத்திக்கிட்டே வருது இது இது சூரியன் வச்சுக்கிறோமே இது சூரியன் சூரியனை நோக்கி இப்படி பூமி நம்ம நம்ம இருக்கிறோம் நம்ம இருக்கிறோமா இப்படியே சுத்த சுத்த இந்த மாதிரி சூரியன் உச்சிக்கு வரும் இப்படி போனோம் மறைஞ்சிருது மறைஞ்சிருது இல்ல இப்ப மறையும் பொழுது இப்படி வைங்களேன் இது கிழக்க உதிக்குது உதிச்ச உடனே மறை மேற்க மறைஞ்சிருச்சு இப்ப சூரியன் அஞ்சிருச்சு மறைஞ்சிருச்சு இந்த மறைஞ்சிருச்சுல இந்த மறை இந்த இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் வைங்க நம்ம இப்ப இருக்கிறோம் இதே சூரியன் மறைகிற திசை இது உதிக்கிற திசை இப்ப மறைஞ்சிருச்சு உண்டு வைங்க இதான் பூமி இந்த பூமியில என்ன இருக்கிறோம் நம்ம மேலே உச்சியில இருக்கிறோம் இங்க இருக்கோம் வச்சுக்கிறோங்க சரியா இங்க இருக்கும் பொழுது அப்படி சுத்திக்கிட்டே வருது பூமி சுத்திட்டே வருது இது இது சூரியன் வச்சுக்கிறோமே இது சூரியன் சூரியனை நோக்கி இப்படி பூமி நம்ம நம்ம இருக்கிறோம் நம்ம இருக்கிறோமா இப்படியே சுத்த சுத்த என்னமாக சூரியன் உச்சிக்கு வரும் இப்படி போனோம் மறைஞ்சிருது மறைஞ்சிருதுல மறையும் பொழுது இப்படி வைங்களேன் இது கிழக்க உதிக்குது உதிச்சோட மேற்க மறைஞ்சிருச்சு இப்ப சூரியன் மறைஞ்சிருச்சு இந்த மறைஞ்சிருச்சு நம்ம இப்ப இருக்கிறோம் இது சூரியன் மறைகிற திசை இது உதிக்கிற திசை இப்ப மறைஞ்சிருச்சு இப்பதான் இந்த செகண்ட் தான் மறையுது இந்த இந்த செகண்ட்ல மறையும் போது அப்படியே கீழே போங்க நீங்க மகரிப் டைம் இருக்குல்ல இந்த மகரிப் டயத்துல அப்படியே கீழே போங்க கீழே இருக்கிறான் மனுஷன் அமெரிக்காக்கான இருக்கான்ல நம்ம கீழே யார் இருக்கான் அமெரிக்காக்கான இருக்கிறான் அப்ப கீழே உள்ளவன் வந்து இந்த சூரியன் என்ன செய்வான் மறைஞ்சவன் என்னவா இருக்கும் அவனுக்கு புதிக்கும் அப்ப அவனுக்கு என்ன திசை அது உங்க நீங்க மேற்குங்கிற கிழக்குங்க பாத்தீங்களா அதாவது நீங்க எங்க போய் மறையுதுங்கிறீங்க இந்த மறையிற சூரியனை அவங்க இருந்து இப்படி பார்ப்பான் இந்த சூரியன் அப்படி இருக்கிறதுனால இந்த டைரக்ஷன்ல மறையுது கீழே இருந்து அவனுக்கு என்ன செய்யுது சூரிய ஊசி வச்சுங்கிறான் அவன் அப்ப நீங்க எதை மேற்கு காட்டில அவன் கிழக்குன்னு காட்டுறான் எதை கிழக்குங்கிறீங்களோ அதுவே மேற்கா இருக்கா இல்லையா எது மேற்க ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாயிண்டுக்கும் அதனுடைய ஆப்போசிட் பாயிண்ட்டுக்கும் அந்த பாயிண்ட்ல இருந்து நூத்தி எண்பது டிகிரி நீங்க இருக்கிற பாயிண்ட்ல இருந்து நூத்தி எண்பது டிகிரியில இருக்கக்கூடியவன் யாரை எடுத்துக்கொண்டாலும் நீங்க காட்டுற திசைக்கு நேர் மாத்தமா அவன் பேசுவான் நீங்க கிழக்குங்கிறத மேற்குமா இங்க வந்து சூரியன் உதிக்குது உதிக்கி அவனுக்கு என்ன செஞ்சிருக்க அவனுக்கு தான உங்களுக்கு உதிக்கி அவன் அவனுக்கு அந்த இடத்துல மறைகிற இடம் எது உங்களுக்கு உதிக்கிற இடம் எதுங்க அவனுக்கு மறைகிற இடம் எது அதுதானே எந்த இடத்துல உங்களுக்கு உதிக்கியதோ அந்த இடத்துல அவனுக்கு மறையுது அவன் அதை என்ன சொல்லுவான் மறைஞ்சிருச்சு மேற்குமா நீங்க உள்ள உதிக்கிற கணக்கு ஆஹ் மேற்கு ரெண்டாச்சு உங்களுக்கு உதிக்கிற இடம் எதுங்க அவனுக்கு மறைகிற இடம் எது அதுதானே எந்த இடத்துல உங்களுக்கு உதிக்கியதோ அந்த இடத்துல அவனுக்கு மறையுது அவன் அதை என்ன சொல்லுவான் மறைஞ்சிருச்சு மேற்குமா நீங்க உள்ள உதிக்கிற கணக்கு மேற்கு ரெண்டாயிரத்தி இப்ப நீ கிழக்கு மேற்கு ரெண்டு கிழக்கு தான இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு கிழக்கு ஒரு கிழக்கு நீ எந்த எங்க உதிக்குதுங்கிறீ அந்த இடத்துல மறைக்குதுங்க அவன் நீ எங்கே மறைகிறத பாக்குற அந்த இடத்துல அந்த பாயிண்ட்ல உதிக்கிறத பாக்கணும் அப்ப வந்து மாறுபட்ட ரெண்டு திசை வந்துருச்சுல இது எப்படி முகமது சொல்லையாளு அந்த காலத்து மனுஷனுக்கு எப்படி சொல்லையாளு பூமி உருண்டைங்கிறதையும் பார்த்து கீழே மனுஷன் வாழ்றதையும் பார்த்து என்னமோ நின்று பார்த்த மாதிரி அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் பாட்டி வச்சுட்டு போன்ல பேசிக்கிட்டு அடே ஒரு கீழே ஒரு ஆள் பாட்டி வச்சுட்டோம் பூமி கீழே மேல ஒரு ஆள் நிக்கிறோம் பூமி கீழே அமெரிக்காவில் அமெரிக்காவில் ஒருத்தர் பாட்டி வச்சுட்டு போன்ல செல்போன்ல பேசுறோம் இப்போ என்னாச்சு சூரிய மறை உனக்கு என்ன பாத்து இப்பதான் உதிக்குது எங்கிட்ட போ உதிக்குது எங்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா அப்படி சொல்றாங்க அல்ல என்னமோ பாத்துக்கிட்டு ரெண்டு பேரும் பாட்டி வச்சு பாத்துட்டு சொல்ற மாதிரி சொல்றான் ரெண்டு கிழக்குக்கு அவன் அதிபதி ரெண்டு மேற்கு அதிபதி அப்ப இந்த பூமி உருண்டை என்பதை இதை விட இதை விட அற்புதமா எப்படி சொல்ல முடியும் பூமி உருண்டையா இருந்தா தானே இந்த ரெண்டு ரிசல்ட் வரும் தட்டையா இருந்தா வராத தட்டையா இருந்தா மறைய மறுபடியும் என்ன செய்ய அப்படிதான் உதிக்கணும் மறைஞ்சிட்டு அப்படியே உதிக்கணும் அந்த சரியா வரும் இல்லை எங்கிட்ட உதிச்சிடும் மாத்தி உதிச்சு ஒரு நாளைக்கு இது இதுகளை அது அதுகளை போயிடும் அப்படி ஆயிரமா இல்லையா அதனால தட்டைங்கிறது சரியா வராது உருண்டையா இருந்தால் மாத்திரம் தான் இரண்டு கிழக்குகளை மனிதன் பார்க்க முடியும் இரண்டு மேற்கு பார்க்க முடியும் இது ஆப்போசிட்ல வச்சா அப்படி அதே நேரத்தில் வந்து நம்ம இருந்து பத்து கிலோமீட்டர்ல உள்ள இருக்கான் அவன் அவன் ஒரு இடத்த காட்டுவான் கிழக்குண்டு ஐம்பது கிலோமீட்டர் உள்ள ஒரு இடத்த காட்டுவான் அதுக்கு நமக்கு என்ன இருக்கு அறுபது கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு இருக்குமா இல்லையா அப்படி பாத்தீங்கன்னா நிறைய மசிதிக்கு இருக்கிறது நிறைய மகிப்பு இருக்கிறது அல்ல வந்து ரெண்டு கோணத்துல ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான் மசாரிக்கு ஒரு மகாரிபி எண்ணற்ற மசிதிக்குகள் எண்ணற்ற மகிப்புகள் எண்ணற்ற கிழக்குகள் எண்ணற்ற மேற்குகளுக்கு அவன் இறைவன் அப்படிங்கிறான் எண்ணற்ற மேற்கு என்பது உண்மை ஐம்பத்தி அஞ்சாவது பதினேழாவது சொல்றால சொல்றான் இரண்டு இரண்டு கீழ் திசைகளுக்கும் இரண்டு மேல் திசைகளுக்கும் நான் தான் இறைவன்கிறான் முப்பத்தி ஏழு அஞ்சிலையும் எழுபது நாற்பதுலையும் சொல்கிறான் ஏராளமான மேற்கு திசைகளுக்கும் ஏராளமான கிழக்கு திசைகளுக்கும் நான் தான் இறைவன்கிறான் அப்ப ஏராளமான கிழக்கு மேற்கு என்பது இந்த நூத்தி டிகிரி வச்சு பேசுறது இல்லை ஒவ்வொரு பத்து டிகிரி வச்சு பேசுங்களேன் நம்ம ஒரு கிழக்கு பத்து காட்டினோம்னா பத்து டிகிரி தள்ளி உள்ள பத்து டிகிரி தள்ளி உள்ள இடத்த கிழக்கு காட்டுவான் நீங்க எதை கிழக்கு காட்டுறீங்க அதையும் அவன் கிழக்கு காட்ட மாட்டான் பத்து டிகிரி தள்ளி உள்ள இடத்த போய் அவன் என்ன செய்வான் அதான் கிழக்குமா அங்கிட்டு ஒரு பத்து டிகிரி உள்ளவன் மொத்தம் உங்களுக்கு இருபது டிகிரி தள்ளி உள்ள இடத்த காட்டுவான் அப்படி பாயிண்ட் பாயிண்டா போனீங்கன்னு சொன்னா நிறைய கிழக்காயும் நிறைய மேற்காய் போயிடும் நீங்க காட்டுற திசையை தான் காட்டுவான் இதான் கிழக்குமா நீங்க காட்டுற இடத்துல இருந்து பத்து டிகிரி தள்ளி இருக்கவன் பத்து டிகிரி தள்ளி தான் காட்டுவான் அப்படி நிறைய கிழக்காயிடுது அப்ப இது எப்படி எனக்கு சொல்ல முடியும் நம்ம ஆச்சரியத்தில் ஒச்சிக்க போயிடறா இல்லையா கண்டிப்பா இது கடவுள் வார்த்தை மனிதன் வார்த்தை இல்லை அதே மாதிரி வந்து இப்ப நம்ம கடலை பத்தி பேசணும் இந்த கடல்